ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. நாங்கள் வந்துட்டு வீடு மாற்றிட்டோங்க. அந்த வீட்டில் வந்து மாடியில் இருக்கோம். கீழேனாக்கா நம்ம தரையில எல்லாம் பூச்செடி வச்சுக்கலாம்ல, இது மாடியில் வந்துட்டு வைக்க முடியாது. ஒரு ஐடியா எங்களுக்கு தோணுச்சு. என்ன ஐடியான்ட்டு நீங்கள் பாருங்களேன். பாருங்களேன், இதெல்லாம் வந்துட்டு இங்கே இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் வச்சோம். இதெல்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் கொண்டுட்டு வந்துட்டு வச்சோம். என்னென்ன செடி இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து சங்கு பூச்செடி. இது வந்து நாங்கள் அங்கேருந்து கொண்டுட்டு வந்தோம். அழகாக இருக்குல்ல. இதில் ரெண்டு வச்சுருக்கோம். இது வந்து ஒத்தடுக்கு பாருங்களேன். இது வந்து ஒத்தடுக்கு. இன்னொன்று அடுக்கு வச்சுருக்கோம். அது இப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்குது. அப்புறம் இந்த செடி வந்துட்டு நாங்கள் ஒரு இடத்துல ஆட்டையை போட்டோம். இது என்ன செடி அப்படின்னா, கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலையை கிள்ளி இந்த காம்பில் கட்டி இப்படி குப்பரக்க தொங்க விட்டோம் அப்படின்னாக்க இது என்ன பண்ணுன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து குட்டி குட்டி செடியாக வரும். இந்த இலையில இந்த வரம்பு இருக்குல்ல, இது செடி பெருசாக போனாலுமே இந்த இலையிலேருந்து குட்டி குட்டியாக இந்த செடி இருக்கும். இந்த செடியெல்லாம் வந்து அந்த இலையில இருந்த செடி. நாங்கள் ஒரு இடத்துக்கு போனப்போ அது எங்களுக்கு கண்ணை பறிச்சிச்சா லவக்கனை பிடுங்கிட்டோம். அதை கொண்டாந்து ஊனி வச்சு குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பட்ரோஸ். இதெல்லாம் நாங்கள் ஊர்லேருந்தே கொண்டுட்டு வந்தது. இதில் வந்துட்டு 4 கலர் இருக்குது. ரோஸ் கலர், வெள்ளை கலரு, ஆரஞ்சு கலரு, அப்புறம் வந்து பர்பிள் கலர். அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதாங்க ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு பிளாஸ்டிக் டப்பா. இந்த டப்பா ஒரு கதை இருக்குங்க. இது வந்து என் ஃப்ரெண்டு என்ன பண்ணாங்க, நான் வீடு மாற்றுறேன் அப்படிங்கிறதுக்காக அவங்க கடையிலேருந்து இந்த டப்பா வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. வீட்டில் வந்து பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு அவசியம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 டப்பா கிட்ட கொடுத்தாங்க. நாங்கள் அந்த டப்பாவை நறுக்கி அதில் மண்ணை கொட்டி இந்த செடியை வச்சிட்டோம். இங்கே பாருங்கள், அந்த மூடி வரையும் நாங்கள் விடலை. டப்பாவை ரெண்டாக நறுக்கி அழகாக இருக்குல்ல. இது இந்த விஷயம் என் ஃப்ரெண்டுக்குன்னா தெரியாது, தெரிஞ்சால் கழுவி கழுவி ஊற்றுவான். வந்து பூத்துருக்கிறது செமையாக இருக்குங்க. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ? நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்துட்டு என்னோடய யூடியூப்பில் Sivakalai Vlog அப்படிங்கிற பேஜை வந்து சப்ஸ்கிரைப்பும், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் வந்து கலைச்செல்வி Sivakalai Vlog Kalaiselvi அப்படிங்கிற பேஜை ஃபாலோவும் பண்ணிடுங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.